ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வெங்காய வடை செய்யலாங்க மூணு பெரிய வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேங்க மூணு பச்சை மிளகாய் இஞ்சி மிக்சி ஜாரில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க இஞ்சி பச்சை மிளகாய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கிறாங்க இதோட கருவேப்பில் கொத்தமல்லி தழை மிளகாய் தூளுங்க பெருங்காயம் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக பிரிஞ்சிடங்க சேர்த்து ஒன்றா நல்லா கலக்கிக்கலாங்க நல்லா கலக்கியாச்சுங்க இப்போ கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேங்க பச்சரிசி மாவுங்க கொஞ்சம் மைதா மாவு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க தண்ணி ஊற்றாமல் தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சு போயிருக்குங்க இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க தண்ணி தெளிச்சு பிசந்து வச்சுட்டேங்க உங்கள் பாருங்கள் உருண்டை பிடிக்க வருதுங்க இது வடையாக தட்ட முடிஞ்சால் தட்டிக்கோங்க இல்லைன்னா உருண்டையாகவே போட்டுக்கலாங்க நான் வடையாக தட்டி வச்சு காமிக்கிறேங்க வடையாக தட்டி வச்சுட்டேங்க இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க போட்டுக்கலாங்க அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க வடை வெந்துருச்சுங்க எடுத்துக்கலாங்க மீதமுள்ள வடையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க வெங்காய வடை ரெடி ஆயிடுச்சுங்க வெங்காயத்தை நிறைய நேரம் ஊறு விட்டுறாதீங்க தண்ணி விட்டுரும் இந்த வடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க